அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதமான இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை முழுமையாக பகுதி பகுதியாக பிரித்து வரலாற்றை முழுமையாக தெரிஞ்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதனோட தொடர்ச்சியாக முதல் பகுதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடி அரேபியாவில் மக்கள் எப்படி இருந்தாங்க, அந்த அறியாமை காலம்னு குறிப்பிடப்படுற ஐயாமுல் ஜாஹிலியான்னு குறிப்பிடப்படுற காலம் எப்படி இருந்துச்சு, அங்கிருந்த மக்களோட பழக்க வழக்கங்கள் எப்படி இருந்துச்சுங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கக்கூடிய சமயத்தில், பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்த மக்கள் அவங்கள மாதிரி எக்ஸ்ட்ரீம் லெவலில் உச்சபட்சமாக அதிகபட்சமாக பாவங்கள் பண்ணக்கூடிய ஒரு சமுதாயத்தை நம்மளால் அவங்களுக்கு முன்னாடியும் சரி அவங்களுக்கு பின்னாடியும் சரி யாரையுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அதிகபட்ச பாவம் செய்யக்கூடிய அநியாயக்காரர்களாக இருந்தாங்க ஐயாமுல் ஜாஹிலியா மக்கள். அதாவது உதாரணமாக சொல்லுவாங்க, ஒரு சம்பவம் சொல்லுவாங்க. ரெண்டு மனிதர்கள் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்களாம். அதாவது ஒரு கர்ப்பிணி பெண்ணை பார்த்து, ஒரு ப்ரெக்னென்ட் விமன் போய்கிட்டு இருப்பாங்க. அந்த பெண்ணை பார்த்து இந்த ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்பாங்களாம். அந்த பொண்ணுக்கு ஆண் குழந்தை தான் பிறக்கும். இன்னொருத்தன் சொல்லுவான், இல்லை அந்த பெண்ணுக்கு பெண் குழந்தை தான் பிறக்கும் அப்படின்னு. இந்த வாக்குவாதம் முற்றி போனதுக்கு பின்னாடி இவங்களே இந்த ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்குவாங்க, அடிச்சுக்குவாங்க. இந்த சண்டையோட கடைசியில் இவங்க ஒரு முடிவு பண்ணுவாங்க, அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையாங்கிறத இப்போவே நம்ம சோதிச்சு பார்த்துருவோம் அப்படின்னு. அதனால் என்ன பண்ணுவாங்க, அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த பெண்ணை அந்த இடத்திலேயே கட்டி போட்டு அந்த பெண்ணை கொன்று, அதாவது குறை மாசமாக இருக்கிறாங்க, குறை மாசமாக இருக்கிற சமயத்திலேயே அந்த பெண்ணை கொன்று வயிற்று கிழிச்சு குழந்தைய எடுத்து பார்ப்பாங்களாம், ஆண் குழந்தையா அது பெண் குழந்தையா அப்படின்னு. இதனால் அந்த பெண்ணும் இறந்து போயிடுவாங்க, அந்த குழந்தையும் இறந்து போயிடும். அதை பற்றி அவங்களுக்கு அது கவலை கிடையாது. அது தப்புன்றதை விளங்கிக்கிறது ஒரு மைண்ட் செட், ஒரு மெச்சூரிட்டி அவங்களுக்கு கிடையாது. அது தப்புங்கிறதே அவங்களுக்கு தெரியாது. அது தப்புன்னு சொல்கிற மாதிரியான ஆட்களும் அன்னைக்கு சமயத்தில் கிடையாது. இப்படி அந்த குழந்தை ஆணாக இருந்துச்சு அப்படின்னா ஆணுன்னு சொன்னவன் பெண்ணுன்னு சொன்னவனை கொன்றுவான். அப்படி அது பெண்ணாக இருந்துச்சுன்னா பெண்ணுன்னு சொன்னவன் ஆணுன்னு சொன்னவனை கொன்றுவான். இப்படி ஒரே சமயத்தில் ஒரு சின்ன ஒரு பேச்சுவார்த்தை, ஒரு வாக்குவாதத்தினால மூன்று உயிரை ஒரே சமயத்தில் கொன்று போட்டுட்டு அடுத்த வேலைக்காக நகர்ந்துருவாங்க. இப்படி கொன்னுட்டீங்களே வச்சுட்டீங்கன்னு கேட்கறதுக்கு கூட அந்த நேரத்தில் யாருமே கிடையாது. ஒரு போலீஸ் ஸ்டேஷனோ ஒரு காவல்துறையோ ஒரு நியாயத்தை கேட்குறவங்களோ எந்த ஒரு அமைப்போ சமுதாயமோ ஒரு கட்டமைப்போ எதுவுமே கிடையாது. அந்த மாதிரி தங்களுக்குள்ளே எந்த விதத்துலேயும் ஒரு ஒழுக்கம் இல்லாமல், ஒரு சரியான நற்குணங்கள் இல்லாமல் ரொம்ப மோசமான காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் தான் ஐயாமுல் ஜாஹிலியா மக்கள்.
அந்த ஐயாமுல் ஜாஹிலியா காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்த மக்கள் எல்லாரும் அவங்களோட கடவுள் கொள்கையை பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அவங்க இயற்கையை வணங்குவாங்க, தங்களுடைய மூதாதையரையே சிலைகளாக செஞ்சு வணங்குவாங்க, சிலர் நெருப்பை வணங்குவாங்க, சிலர் காற்றை வணங்குவாங்க, சிலர் ஜின்களை வணங்குனாங்க. இன்னும் சொல்லப்போனால் அவங்க கிட்டத்தட்ட நாளுக்கு ஒரு கடவுள், ஆளுக்கு ஒரு கடவுள்னு மாற்றுவாங்க. அந்த அளவுக்கு கடவுள் கொள்கையிலேயே ரொம்ப மோசமாக இருந்தாங்க. பெண் குழந்தைகள் பிறந்தாலே உயிரோடே மண்ணில் போட்டு மூடிடுவாங்களாம். உயிரோடே இந்த பெண் குழந்தைகளை போட்டு மூடி கொன்றுவாங்க. ஆண் குழந்தைகளை மட்டும் எடுத்து வளர்க்க ஆரம்பிப்பாங்க. ஏதாவது ஒரு வீட்டில் தப்பி தவறி ஒரு பெண் குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்க அப்படின்னா, அப்படி தன்னுடைய வீட்டில் பெண் குழந்தையை வளர்றதே ரொம்ப ஒரு பெரிய ஒரு பாவமான காரியமாக பார்த்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண் குழந்தை இருந்தாலும் அந்த பெண் குழந்தையையும் உயிரோட கொன்று போட்டுருவாங்க. அந்த அளவுக்கு பெண் சிசுக்கள் மேலே அவ்வளோ ஒரு வெறுப்போட வாழ்ந்தாங்க. அன்னைக்கு ஐயாமுல் ஜாஹிலியா காலத்தில் யாருக்கிட்ட அதிகப்படியான நிலப்பரப்பு இருக்கோ, யாருக்கிட்ட அதிகப்படியான பொருளாதாரம் ஒட்டகங்கள் இருக்கோ, அவங்க தான் மக்களுக்கு மத்தியில் பெரிய ஆளாக கருதப்பட்டாங்க. அதனால் என்ன பண்ணுவாங்க, அன்னைக்கு அறியாமை காலத்தில் இருந்த மக்கள் அவங்களாவே ஒரு கூட்டத்தை சேர்த்துக்கிட்டு இன்னொரு கூட்டத்து மேலே போய் தாக்குதல் நடத்துவாங்க. ஒரு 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 குடும்பமே சேர்ந்து இன்னொரு குடும்பத்து மேலே தாக்குதல் நடத்துவாங்க. இப்படி எந்த கூட்டம் ஜெயிக்கிறாங்களோ அவங்க ஒரு கூட்டத்தை கொன்னுட்டு அந்த மற்ற கூட்டத்தை கொன்னுட்டு அந்த கூட்டத்தில் இருக்கிற ஆண்களை எல்லாம் கொன்னுட்டு பெண்கள் எல்லாரையும் அடிமைகளாக்கிக்குவாங்க. சின்ன பிள்ளைங்களை எல்லாரையும் சிறுவர்கள் எல்லாரையும் அடிமை சந்தையில் வித்துருவாங்க. அவங்களுடைய நிலத்தை அபகரிச்சுக்குவாங்க, பொருளாதாரத்தை அபகரிச்சுக்குவாங்க. இப்படி நிலப்பரப்புகளை பெருசாக்குறதுலேயே தினம் தினம் வாழ்க்கையை கழிச்சாங்க. அன்னைக்கு நேரத்தில் பெரும் பெரும் குற்றங்கள்லாம் அவங்களுக்கு சாதாரணம். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு எல்லாமே அவங்க பண்ண அளவுக்கு எந்த ஒரு சமுதாயமே பண்ணாதுங்கிற அளவுக்கு அவ்வளோ மோசமான முறையில் அவங்க குற்றங்கள் புரிஞ்சாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் தான், சமயத்தில் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு மத்தியில், அப்படிப்பட்ட அறியாமை கால கூட்டத்துக்கு மத்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் பிறக்க வைக்கிறான். அல்லாஹு அக்பர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இப்படிப்பட்ட மக்கள்கிட்ட இஸ்லாத்தை கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு போராடி இருப்பாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளவு பொறுமையாக இருந்திருப்பாங்க. அல்லாஹு அக்பர், சுப்ஹானல்லாஹ். மொத்தத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் அறியாமை காலத்து மக்கள் எல்லா விதத்திலையும் வழிகேட்டில் இருந்தாங்க. உச்சபட்சமாக உச்சக்கட்ட கொடூரமான பழக்க வழக்கங்களில் இருந்தாங்க. அப்படிப்பட்ட சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஆக நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை பகுதி 2 நம்ம சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். வரக்கூடிய நாட்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றையும் இஸ்லாமிய வரலாற்றையும் முழுமையாக விளங்கிக் கொள்ளக்கூடிய முஸ்லிம்களாக வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற Islam சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை Subscribe செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.